அந்த இந்த இன்னொரு புக்கு கூட படிச்சேன், Give Up Meditation, what you said.
ம்.
What I am feeling is that always there is one sense of what mama ah always there is one there is fear inside.
ம். ம்.
Fear, என்ன ஃபியர்னா, Fear about my parents, my mom's health, if what if he is not there, and fear about my father, what if he's not there.
ம். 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 ம்.
I think it's just insecurity of life.
ம்.
அந்த insecurity அது இருக்குது.
ம்.
இப்போ நீங்க வந்து அன்னைக்கு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணப்போ ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் ரொம்பவே ரிலாக்ஸா இருந்தது.
ம்.
ஃபுல்லா I got that relief from that fear after you explain.
ம். ம்.
Again and again that thing is coming back.
ம்.
எப்பவுமே இதுதான் என்னோட natural state of the mind மாதிரி இருக்கு.
ம்.
இப்போ இன்னைக்கு இந்த புக்கு படிக்கும்போது கூட, புக்கு படிக்கும்போது ஒரு நல்லா இருக்கு, சில கான்செப்ட் புரியுது, சில கான்செப்ட் புரியல.
ம். ம். ம்.
படிக்கும்போது ஒரு சென்ஸ் ஆஃப் ரிலாக்ஸேஷன் இருக்கு.
ம்.
But sense of relaxation is not there always.
ம்.
Always natural state வந்து ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு fear about parents, their health.
ம். ம்.
I think it's that is basic insecurity of life.
ம். ம்.
I, that's how I think. So அது எப்போதுமே இருக்குங்க எனக்கு.
ம்.
அது என்ன பண்றது
ம்.
தெரியல. It's always there.
ம். அதாவது இப்போ நமக்கு வந்து அந்த ஃபீலிங் வந்ததுனாலே நம்ம எக்ஸ்டர்னலாக நமக்கு ஏதாவது செய்யணுங்கிறத ஒரு தூண்டுதல், ஒரு இன்டியூஸ்மெண்ட் கொடுக்கறதுக்காக அந்த மாதிரி ஃபியரோ ஆங்ஸைட்டியோ வருது.
இப்ப எக்ஸ்டர்னலா நான் பண்றதுக்கு எதுவுமே இல்லை.
ஆ, அதான் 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 பண்றதுக்கு
நான் பண்ண வேண்டிய திங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ, இல்லை, அதான் நோக்கம், அதனுடைய நோக்கம் அதுதான், அதுக்காக வந்திருக்கு. நம்ம அதை சரியான முறையில் எக்ஸிக்யூட் பண்ண பிறகு அதுக்கப்புறமா மீறி அது வந்ததுன்னு சொல்லி சொன்னா அது தேவையில்லாம வருதுன்னு தான் அர்த்தம்.
ஆமா.
இப்போ தேவையில்லாம வந்தது நம்ம என்ன பண்றது? ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஆனா இருந்தாலும் நம்ம மனசு வந்து எதையோ பண்ணணும்னு சொல்லி அதுவே சொல்லிக்கிடுது.
ஆமா.
அப்போ என்னன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து நம்ம ஏதோ ஒரு வேலையில நம்ம சைக்கலாஜிக்கலா எங்கேஜ் ஆயிடுறோம்.
ஆ.
இப்போ நம்ம அந்த புக்கை படிக்கும்போதோ இல்லை சில அந்த கான்செப்ட் படிக்கும்போதோ தற்காலிகமாக நமக்கு வந்து அங்கே ஒன்றும் பண்ண வேண்டியதில்லைங்கிறது நமக்கு நாமளே உறுதியாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சைலன்ஸ் ஆயிடுது. பிறகு நம்ம மைண்டே வந்து அதை ஒரு பிலாசபி எடுத்து நமக்கு நாமளே ஒரு ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம இது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுது. அதனால மொத்தத்தில் வந்து சைக்கலாஜிக்கலாக வந்து நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளை மீறி நடக்குதுன்னுட்டு விட்டுறணும், அவ்வளோதான். அங்கே நமக்கு வந்து அது நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு நியூரோட்டிக் ஆஸ்பெக்ட்டுங்கிற மாதிரி எடுத்துக்கிடணும், அவ்வளோதான். அது அது அப்படிதான் செயல்படும். அது அதுக்கு நம்ம இது பண்ணுறோம். இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு புக்கை படிக்க நல்ல ஒரு கருத்தை படிக்கும் பொழுது உங்களை அறியாமலே தானே அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் வருது.
ஆமா, ஒரு ரிலீஃப் இருக்கு.
அந்த ரிலாக்ஸேஷனை கொண்டு வரணும்னு நீங்கள் ரிலாக்ஸேஷனை கொண்டு வரணும்லாம் நீங்கள் கொண்டு வரல, உங்களை அறியாமலே ஒரு ரிலாக்ஸேஷன் வந்துடுது.
புக்கு படிக்கும் போது நேச்சுரலா ஒரு ரிலீஃப் இருக்கு.
அதான் அதான் உங்களை அறியாமலே வந்துடுது. இந்த ரிலீஃப் கூட உங்களை அறியாமலே தான் வருது.
ஆமா.
காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு நீங்களே சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது அந்த கருத்து வந்து சொல்கிறதுனால அதை உங்கள் மனசே அந்த கருத்தை ஏற்றுக்கிடுது.
ஆ.
ஏற்றுக்கிட்டு அதுவே அமைதியாயிருது.
ஆ. ம்.
இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அதை முடிச்சதுக்கு பிறகு நீங்களே வந்து அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் க வச்சுக்கிட்டு நீங்களே உங்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிடுறீங்க. அதனால நீங்களே வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு அத்தாரிட்டியாக மாறுறதுனால உங்களுக்கு நீங்களே ஒரு பழையபடியும் ஏதோ ஒரு வகையில் உங்களை ஸ்டெபிளைஸ் பண்ணுற முயற்சி வந்துடுது அது.
ம்.
அதனால என்னன்னு சொன்னால், அப்படி முயற்சியே வந்தாலுமே கூட அதையுமே நீங்கள் கண்டுக்கிட வேண்டாம். சரி, ஏதோ சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவில் நீங்கள் தப்பு பண்ணாலும் சரி, ரைட் பண்ணாலும் சரி, அது நேச்சுரலாக வர்றதாகவும் அங்கே ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை.
ம். ம். ம்.
அது வரட்டும், அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க. அது எப்படி வேணாலும் குழம்பிடட்டும், எப்படி வேணாலும் சண்டை போட்டுக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டுன்னு சொல்லி முழு சுதந்திரம் கொடுத்துருங்க.
ம்.
அது நேச்சுரல் தான், இது எல்லாருக்கும் உள்ளதானே, நேச்சுரல் தானே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதோடைய செட்டில்மெண்ட்டை அதுவே பார்த்துக்கிடும்.
ம்.
அது நாம் எதையோ ஒன்று நம்ம சரி பண்ணணுங்கிற ஒரு இது வந்து ஒரு ட்ரேஸ் கூட நமக்கு இருந்தால் கூட அது ஏதோ ஒரு வகையில் அது தான்.
ம். இல்ல, பட் எனக்கு கெட்ட தாட்ஸ் நிறைய வருது. இப்ப எனக்கு கெட்ட தாட்ஸ் நிறைய வருது.
அதான் எது வந்தாலுமே அங்கே
நான் அந்த அம்மா பாக்குறேன், எனக்கு வந்து ஒரு ஒரு ஃபியர். அம்மா, எனக்கு என்ன ஃபியர்னா, அம்மாவுக்கு வந்து கண்ணு பார்வை சரியா இருக்காதுல்ல.
ம்
ஸோ அதனால எனக்கு எப்போதுமே ஒரு பயம், அம்மா பாத்ரூம் போகும்போது இங்கே போகும்போது அங்கே விழுந்துருவாங்களோ, ஸ்லிப் ஆயிடுவாங்களோ.
ம்
அது எனக்கு ஒரு ரொம்ப ஒரு பேரனாய்டு ஃபியர் மாதிரி இருக்கு.
ம்
அது நான் வந்து அவாய்ட் பண்ணுவேன் அந்த தாட் வரும்போது நான் மைண்டு. ஆனா எனக்கு முன்னாடியெல்லாம் இப்படி இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் இங்க இல்லவே இல்லை. இப்போ அம்மா கூட இருக்க, அம்மா இருக்கிறேன் இப்போ பாக்குறதுனால அந்த ஒரு மாதிரி ஒரு பேரனாய்டு தாட் மாதிரி வருது.
ம்
ஒவ்வொரு தடவை அவங்க பாத்ரூம் போகும்போது ஐயோ இந்த மாதிரி ஒரு தாட் எழும்பும்.
ம் ம்
எனக்கு என்ன பயம்னா, நான் யோசிக்கிறதுனால இப்படி என்ன மாதிரி ஆயிடுமோன்னு எனக்கு பயம்.
ம் இல்லை, அப்படியெல்லாம் அதாவது இப்போ நீங்கள் எக்ஸ்டர்னலாக செய்கிறதுக்கு உதவியாக அந்த தாட் வந்துன்னா அதை எடுத்துக்கிடுங்க.
ஒண்ணுமே இல்லை.
இல்லைன்னு சொன்னால்
இல்ல, எக்ஸ்டர்னலா பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கு.
இல்லை, ஆமாம், இல்லைன்னா அதையும் மீறி வரும்பொழுது அதையும் நேச்சுரலாக எடுத்துக்கிடுங்க. அது வரக்கூடாதுன்னு நினைக்கும் பொழுது தான் அதுக்கு பலம் பெறுது. இல்லைன்னு சொன்னால்
இப்ப நான் அந்த நேச்சுரலா நான் அந்த தாட்டை நான் அலோவ் பண்ணா, நான் யோசிக்கிறதுனால அந்த இன்சிடென்ட் நடந்துராதா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கா.
நான் நான்
அப்படி நடக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னால் அப்படியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சுன்னா உலகத்தில் ஏகப்பட்ட குழப்பம் ஆயிரும்.
இப்ப நம்ம ஆ
அப்படியெல்லாம் நடக்காது, அப்படியெல்லாம் நடக்காது.
ஆ எனக்கு என்ன பயம்னா, நான் இப்படி நினைக்கிறதுனால சில தாட்ஸ் நடந்துருமோன்னு எனக்கு பயம். அதனால நான் நினைக்காம I will fight against them and I resist them.
இல்லை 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 ம் இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ம்.
நம்ம சரி மொத்தத்தில் என்னன்னாலுமே சைக்கலாஜிக்கலாக அது நேச்சுரலாக எடுத்துக்கிடும். அது அப்படி வர்றதுல வந்து குற்றம் கண்டுபிடிக்கக்கூடாது.
ம்.
அது அப்படி தான் வருது. ஒன்ஸ் அது என்ன பண்ண முடியும், வந்துட்டு ரைட்டுன்னு சொல்லி முழு சுதந்திரம் கொடுத்துருங்க, அவ்வளோதான். நீங்கள் மொத்தத்தில் வந்து உங்களோட மனசனுடைய இயக்கம் இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் எங்கே எந்த இன்ச் எந்த நூக்கன் கார்னர்லையும் கூட நம்ம போராட்டத்தை வச்சுக்க கூடாது.
ம்.
போராட்டம் இருந்தாலும் கூட அந்த போராட்டத்தையுமே கூட அதுவும் நேச்சுரல்ட்டு எடுத்துக்கிடணும். உங்களுக்கு நீங்களே போராடினாலும் கூட, சைக்கலாஜிக்கலாக போராடினாலும் கூட அதையுமே கூட நேச்சுரல்ட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்.
ம்.
அங்கே எதுவுமே அன்நேச்சுரல்ட்டே கிடையாது.
ம்.
சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சரை பொறுத்த அளவில் உங்களுடைய ஒவ்வொரு அசைவுமே நேச்சுரல்ட்டு எடுத்துக்கிடுங்க.
சரிங்க. இப்போ இந்த புக்ல வந்து இப்போ இப்படி இருக்கும்.
ம்
அப்போ ரெண்டு ரூல்ஸ் போட்டிருக்கு.
ம் ம்
ஒண்ணு வந்து நம்ம உள்ள பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு, ஒண்ணுமே பண்ணக்கூடாதுன்னு.
ஆமாம்.
செகண்ட் வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸா மாறணும்னு, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் நடக்குதோ நம்ம வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸா மாறணும்னு.
ம் எக்ஸ்பீரி ம் ம்
அப்போ வந்து இப்போ நான் இப்போ எனக்கு என்ன டவுட்னா, இப்போ எனக்கு புரிதல் நடந்திருக்கா இல்லையான்னு தெரியல.
ம் ம் ம்
எனக்கு இப்போ நான் என்னோட டெய்லி வேலை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அப்போ நான் என்ன பண்ணணும், like what should I do? இப்போ நான் ப்ரீவியஸ்ல இருந்த என்னோட வேலை பண்ணும்போதும் சில டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணுவேன்.
ம் ம்
ஸோ இப்போ நான் என்ன பண்ணணும்? இப்போ நான் வந்து எதுவுமே யோசிக்க கூடாதா?
ம் ம்
இல்லை மைண்ட்ல எது வருதோ அப்படியே விடுறதா? இல்லை இப்போ அவேர்னஸ் மாதிரி ஐ யூஸ் டு ப்ராக்டிஸ், எந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலும் இன்டென்ஸாக அது மட்டுமே பண்றது, வேற எதுவுமே பண்ணாம எழுதுறதுன்னா ஆக்சுவலி அது மட்டுமே பண்றது, வேற எதுவுமே.
ம் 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 ம்
அந்த மாதிரி இப்போ டெய்லி இது எப்படி அப்ளை பண்றது, எப்படி இருக்கிறது நம்ம ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது?
ம் ம் இப்போ நம்ம வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸாக மாறுறதுன்னு சொல்லி நம்ம ரெண்டு ஆஸ்பெக்டாக கொண்டு வரோம். அதில் கொண்டு வந்து அதில் முடிக்கும்போது எப்படி முடிக்கிறோம்னு சொன்னால், செகண்ட் ஆஸ்பெக்டை நம்ம டச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நம்ம அங்கே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச நிமிஷத்துலேயே நாம் எக்ஸ்பீரியன்ஸாக மாறிடுவோம்.
ம்.
வேறு நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக மாறுறதுக்குங்கிறது ஒரு எஃபர்ட்டே வேண்டியதில்லைங்கிற மாதிரி தான் அதை முடிச்சிருப்போம்.
ம். ம். ம்.
அதனால என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே அங்கே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத மட்டும் கண்டுபிடிக்கிறதோட நம்ம வேலை முடிஞ்சிருது.
ம்.
கண்டுபிடிக்கும் போது என்னன்னு சொன்னால், நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லைன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதுக்கு எல்லாத்துக்குமே சுதந்திரம் கொடுத்த மாதிரி தானே அர்த்தம்.
ம்.
நாம் எந்த யார் எந்த ஆக்ஷன்லையுமே நம்ம இன்டர்ஃபியர் பண்ணலைன்னு சொன்னாலே நமக்கு எதுவுமே செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எந்த ஆக்ஷன்லையும் இன்டர்ஃபியர் பண்ண வேண்டியது இல்லைன்னாலே அது அதுக்கு முழுக்க எல்லா அனுபவங்களுக்கும் சுதந்திரம் கொடுத்துறோன்னு தான் அர்த்தம்.
ம். ம்.
அப்போ அது வந்து நேச்சுரலாகவே நம்ம எக்ஸ்பீரியன்ஸாகவே மாறிடுறோம். அப்புறம் நாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக மாறணும்னு அவசியமே இல்லை, நம்ம எக்ஸ்பீரியன்ஸாகவே மாறிடுறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னன்னு சொன்னால் அது ஃப்ளோயிங்லேயே வந்துடுது.
ம்.
அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸு ஒரு எக்ஸ்பீரியன்ஸு அடுத்த எக்ஸ்பீரியன்ஸு அப்படி அப்படியே ஃப்ளோயிங்லேயே வந்துடுது அது.
ம்.
அதனால் ரெண்டாவது இப்போ நான் சொன்னால், இப்போ நீங்கள் வந்து ஒரு அன்றாட செயல்களை ஈடுபடும் போது உங்கள் சைக்கலாஜிக்கல் மைண்டை நம்ம புறக்கணித்த பிறகு இப்போ நீங்கள் செய்கிற செயலோட அந்த மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகிடும்.
ம்.
நம்ம லிங்க் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அதுவே லிங்க் ஆகிடும் செய்கிற. ஏன்னா நீங்கள் சைக்கலாஜிக்கலாக நீங்கள் போராடினா தான் உங்களுக்கு ஒரு வேலையை சைக்கலாஜிக்கலாக ஒரு வேலை வந்துடுது, அப்புறம் ஃபிசிக்கலாக ஒரு வேலை இருக்குது.
அதாவது
நீங்கள் சைக்கலாஜிக்கலாக உள்ள வேலையை கொடுத்தது பிறகு நீங்கள் முழு சுதந்திரம் ஆயிடுறீங்க பார்த்தீங்களா?
ஆ.
ம்.
அப்போ நீங்கள் செய்கிற வேலையெல்லாமே என்ஜாயபிளாக செய்யலாம். நீங்கள் வந்து விளையாடிக்கிட்டே செய்யலாம். இப்போ நீங்கள் விளையாட்டு குழந்தை ஒரு குழந்தைகிட்ட நீங்கள் ஒரு வேலை ஒரு வேலையை சொன்னீங்கன்னு சொன்னால் அது விளையாட்டு போல் செய்யும்.
ம்.
அது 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 ஒரு வேலையாக எடுத்து செய்யாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடும். நம்ம சைக்கலாஜிக்கலாகவே வந்து டோட்டலாக நீங்கள் ஃப்ரீடத்தில் வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு என்ஜாயபிளாக இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு இப்போ நம்ம வந்து நம்ம நம்மளுடைய பேரண்ட்ஸோ யாரோ சொல்கிறாங்க, இப்போ உங்களை தான் சொல்கிறாங்களே தெருவில் நின்றுட்டு ஒரு தூரத்தில் நிற்கிற ஒரு மரத்தை தொட்டுட்டு வர சொல்லி நம்ம சொல்கிறோம், ஓடி போய் தொட்டுட்டு வான்னு நம்ம சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன்.
ம்.
நம்ம என்ன சொல்லுவோம், எதுக்கம்மா நான் தொடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம்.
ம்.
ஆனால் ஒரு குழந்தைகிட்ட சொல்லுங்க, அந்த மரத்தை தொட்டுவான்னு சொல்லுங்க, அது எந்த கேள்வியும் கேட்காது. நம்ம சொல்லி கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்கு மேலே ஓடி போய் தொட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது ஒரு என்ஜாயபிள் ஆயிரும் பார்த்தீங்களா. அது எதை செய்யணுமோ அது ஒரு என்ஜாயபிளாக செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே மாதிரி என்னன்னு சொன்னால் நம்ம சைக்கலாஜிக்கலாக நம்ம வந்து நமக்கு நாமளே அதை ஃப்ரீ ஆகிட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த மைண்டு வந்து நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையோட ஒரு என்ஜாயபிளாக இணைஞ்சிக்கிடும் அது.
ம். ம்.
அதனால நம்ம அதை வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சைக்கலாஜிக்கலாக ஃப்ரீடம் ஆகிறதோட நம்ம வேலையே முடிஞ்சு போயிடுது.
ம்.
இப்போ நம்ம இப்போ அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்கிறதே வந்து நீங்கள் சைக்கலாஜிக்கலாக எதுவுமே செய்ய வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டது தான். வேற ஒன்றும் அங்கே ஒன்றுமே கிடையாது. அங்கே ஒரு வேலையும் இல்லை. அங்கே ஏதாவது ஒரு வேலை இருக்கிற மாதிரி தோணுனாலும் அது ஒரு மாயைன்ட்டு எடுத்துக்கிட்டு நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லைன்னு புரிஞ்சிக்க வேண்டியதுதான்.
ம்.
அதோட நம்ம வேலை முடிஞ்சிடும். உள்ளே ஒன்றும் செய்ய வேண்டியதில்லைங்கிறது நம்ம அது நேச்சுரலாக இயங்குது, அது அப்படி தான் இயங்குன்னுட்டு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான்.
ம்.
அது நல்லது பண்ணாலும் சரி, தப்பு பண்ணாலும் சரி, நமக்கு நாமளே போராடினாலும் சரி, என்ன பண்ணினாலும் அது வந்து நேச்சுரல்ன்ட்டு எடுத்துட்டோம்னு சொன்னால் நமக்கு நம்ம சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவு நமக்கு எங்கேயுமே குற்றமே கண்டுபிடிக்க கூடாது.
ம்.
அது தப்பாகவே பண்ணினாலுமே அது சரியாக நடக்குங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அது அப்படி தான், அது நம்மளை மீறி நடக்கிறீட்டு எடுத்தோம்னாலே நம்ம அதை ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டு விட்டுறணும்.
ம்.
அது அதுவாகவே செட்டில் ஆகிடும்.
சரிங்க. ம். சரிங்க, வேற ஒன்றும் டவுட் இல்லை.
ஆ சரி
இதுதான் I think இன்னும் இந்த புக்ஸை நான் இன்னும் திருப்பி திருப்பி படிக்கணும் போல இருக்கு. Then only I'll get uh, more because uh, the understanding is there, there is some clarity, but still I think I feel I have to get some more uh, clarity.
சரி சரி சரி. ம் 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 சரி சரி. ஆ சரி சரி. நீங்கள் படிங்க, எப்போ எப்போ தோணுதோ அப்போ என்கிட்ட கூட பேசிக்கிடுங்க.
நான் டிவிடி ஆ டவுட் இருக்காங்கும்போது நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேங்க.
அதனால் ஒன்றும் பிரச்சனை. ஆமாம் ஆமாம். சும்மாவே கேஷுவலாக கூட நீங்கள் கூப்பிட்டு கூட சும்மா பேசலாம், அவ்வளோதான்.
ஆ
ஒரு அவர் எப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக தேவை கொஸ்டின் இருக்குதோ இல்லையோ சும்மா பேசிக்கிட்டு இருங்க. அது அப்படியே ஏதோ ஒரு வகையில் ஷேரிங் ஆகிடும்.
சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி, ஆகட்டும்.
ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஆ ஆ thanks.
Thanks.